கனடாவில் தொழில் காப்புறுதி பெறுகின்றவர்களின் எண்ணிக்கை கணிசமாக அதிகரித்துள்ளதாக கனேடிய புள்ளிவிவர திணைக்களம் தெரிவித்துள்ளது. முன்னைய ஆண்டுகளுடன் ஒப்பிடுகையில் கடந்த ஆண்டில் பத்து சதவீதத்துக்கும் அதிகமாக ஏற்பட்டுள்ளதாக திணைக்களம் தெரிவித்துள்ளது. தொடர்ச்சியாக இரண்டாவது மாதம் தொழில் காப்புறுதி பெறுகின்றவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. முந்தைய மாதத்தை விட தொழில் காப்புறுதி பெறுகின்றவர்களின் எண்ணிக்கை ஆறாயிரம் பேரால் உயர்ந்துள்ளது. நாடளாவிய ரீதியில் மொத்தம் நான்கு லட்சத்து எழுபத்து நான்காயிரம் பேர் தொழில் காப்புறுதியினை பெறுவதாகவும் புதிய புள்ளிவிவர தகவலின் அடிப்படையில் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் ஐந்து லட்சத்து பத்தொன்பதினாயிரம் பேர் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர் அல்லது வேலையில்லாமல் உள்ளார்கள் என்றும் ஒரு அறிக்கை தெரிவிக்கிறது. கடந்த ஆண்டு தொழில் காப்புறுதி பெறும் நபர்களின் எண்ணிக்கையில் ஒன்டாரியோ மாகாணத்தில் பாரிய அளவில் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது. ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுடன் ஒப்பிடும்போது ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஒன்டாரியோவில் முப்பதினாயிரம் பேர் கூடுதலாக தொழில் காப்புறுதியினை பெற்றுள்ளனர். இது ஒட்டுமொத்தமாக இருபத்தைந்து சதவீத அதிகரிப்பாகும். கனடாவில் வேலையற்றோர் விகிதம் கடந்த ஆண்டில் படிப்படியாக அதிகரித்துள்ளது. ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஐந்து தசம் நான்கு சதவீதமாக இருந்த வேலையற்றோர் வீதம் ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஆறு தசம் நான்கு சதவீதமாக அதிகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.